தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வும் வளர்ச்சியும் கிட்டும். பத்தில் ஒரு உச்சகிரகம் இருக்குது, அதுவும் அஞ்சுக்கு அதிபதி உச்சமாகிறார். இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த நல்ல நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்புண்டு. உங்கள் ஜாதகப்படியே ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் தொழில் சார்ந்த நல்ல நகர்வும் லாபமும் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். தொழில் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. வெளியூரில் வேலை வாய்ப்புகளை தேடுகின்ற நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் வேலை வருமான ரீதியாக நன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் நல்ல நகர்வே உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வழக்குகள் ஏதாவது போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் தீர்ந்து பூர்வீகம் சார்ந்து ஒரு நல்ல நிலை ஏற்படுகின்ற அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய அதி அற்புதமான காலம் இது. உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக ஒரு சில இடங்களில் கவனமாக இருக்கணும். பள்ளி படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். அப்போ பிள்ளைகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சித்திரை மாதத்திற்கான பலாபலன்கள். சித்திரை மாதம்ங்கிறதே ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தின் நாயகன் உயிர்களெல்லாம் உயிர்ப்பு தன்மையோடு இருப்பதற்கான காரண கிரகம் ஆத்ம காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச வலு பெறுகின்ற காலகட்டம். உச்ச வலு பெறுவார். ஆமாங்க, மேஷ ராசியில் முப்பதிலிருந்து முப்பத்தி ஒரு நாட்கள் உச்ச வலுப்பெற்று நகருவார். இதுதான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த சித்திரை மாதம் உங்களுடைய ஜென்ம ராசி கோச்சாரத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம்ங்க. அதற்கு மேலே அதற்கு பெரிதாக பலம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். ஏன்னா கோச்சாரத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு பலனையும் கோச்சாரம் உருவாக்காது அல்லது அழிக்காது அல்லது தடை செய்யாது. அப்போ என்னங்க பண்ணும் கோச்சாரம்? ஜாதகப்படி நடக்கின்ற பலன்களின் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும், அவ்வளவுதானே தவிர பலன்கள் உருவாவதை தடுக்காது, இல்லாததை இருப்பதை அழிக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ இதோடைய பலம் அதிகபட்சம் அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அதுக்கு மேலே இதற்கு பலம் கிடையாது கோச்சாரத்துக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பலன்களை உள்ள சொல்லும் போதும் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க. இந்த பலன்னு சொல்லிட்டு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு நான் ஒரு ஒரு தசாபுக்தி அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் அது பத்து சதமானத்திற்கு மேலே நல்லா பலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் சித்திரை மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். மிதுனம் mithuna rasi நேயர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. அதன் முதல் அமைப்பாக வேலைவாய்ப்பு கிட்டும். அப்போ வேலை இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு கோச்சாரம் நல்ல வேலை வாய்ப்புகளை தருவதற்கான அமைப்புகளில் உண்டு. ஆனால் ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும், that's very important. சரிங்களா? அந்த விதத்தில் உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடம் பத்தாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறுமானால் உறுதியாக வேலை கிடைக்கும். ஆக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள் வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். ரெண்டாவது, தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு தொழில் சார்ந்து ஒரு நல்ல நகர்வும் வளர்ச்சியும் கிட்டும். பத்தில் ஒரு உச்சகிரகம் இருக்குது, அதுவும் அஞ்சுக்கு அதிபதி உச்சமாகிறார். இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த நல்ல நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்புண்டு. உங்கள் ஜாதகப்படியே ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் தொழில் சார்ந்த நல்ல நகர்வும் லாபமும் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஆக நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். தொழில் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. அதனை அடுத்ததாக, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் ஒரே இடத்துல இருக்கேன், பெருசாக ப்ரொமோஷன் ஆகலை, எனக்கு பேமெண்ட்டு இன்க்ரிமெண்ட் வர வேண்டியிருக்கு, தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிலாம் கொஞ்சம் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு அந்த தொழிலில் உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன்ஸோ அல்லது இன்க்ரிமெண்ட்டோ இந்த காலகட்டத்தில் உறுதி செய்யப்படும். சரி, இப்போ எல்லாருக்கும் உறுதி செய்யப்படுமானா அப்படி கிடையாது. ஒன்பது அல்லது பதினொன்று இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது, குறிப்பாக புக்தி நடக்கணும், நடக்கின்றது என்றால் உறுதியாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகளை பெற்று தந்தே தீரும். சம்பள உயர்வோ அல்லது ப்ரமோஷனோ கிடைச்சிரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதே போல் சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் வேலை வாய்ப்புகளை தேடுகின்ற நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் வேலை வருமான ரீதியாக நன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஒன்பதாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் நல்ல நகர்வே உண்டு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வழக்குகள் ஏதாவது போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் தீர்ந்து பூர்வீகம் சார்ந்து ஒரு நல்ல நிலை ஏற்படுகின்ற அற்புதமான காலகட்டம்.
ஆமாங்க, பூர்வீக சொத்துக்கள் பிரிவினையாகி கிடைக்கலாம், அல்லது பூர்வீகத்திலிருந்து ஏதேனும் ஒரு நல்ல தகவல்கள் வந்து சேரலாம், அல்லது பூர்வீகம் சார்ந்து இருந்த அந்த பிரச்சனைகள் தீரலாம். இந்த மாதிரியாக பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்து இருக்கின்ற எல்லா தொந்தரவுகளும் தீர்ந்து சொத்துக்கள் கைக்கு வருவதற்கான அந்த ப்ராசஸ் வேகம் எடுத்துரும். இப்போ எல்லாருக்கும் இது கை கூடிருமான்னா ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ இந்த மூன்று பாவகங்களில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்கணும். அப்போ தான் கைகூடி வரும். சரிங்களா? அதை நம்ம மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன நன்மைகளை வழங்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, தொழில் அல்லது உத்தியோகம் இந்த ரெண்டில் இருந்து அந்த ப்ரெஷர் குறைஞ்சு போயிடும். கொஞ்சம் அந்த மன நிறைவோடு வேலை செய்வீங்க. ஏன்னா உடன் வேலை செய்பவர்களோடு இருந்து அந்த கருத்து வேறுபாடாக இருக்கலாம், அல்லது தொழிலில் இருந்து வந்த ஒரு அழுத்தமாக இருந்திருக்கலாம். இதெல்லாம் விலகி ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஜாலியாக அப்படி ஒரு நிம்மதியாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கிட்டும். பதினொன்றாம் இடமோ நாலாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடந்தால் அந்த மனநிறைவு உண்மையிலேயே நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் உள்ளதாகவும் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக வேற என்ன நன்மை உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு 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 நல்ல சிறப்பு அப்படின்னு சொல்லணும்னா காதல் வெற்றி பெறும். காதல் கைகூடி வருகின்ற ஒரு அதி அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்திரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நட்பு வட்டாரங்கள் தொழில் சார்ந்து நிறைய கிடைக்கும். நிறைய கான்டாக்ட்ஸ் தொழில் சார்ந்து நீங்கள் ஒரு மீட்டிங் போவீங்க, அங்கே ஒரு சில விஷயங்கள் கிடைச்சிரும், அங்கே ஒரு மீட்டிங் போவீங்க, அங்கே ஒரு சில விஷயங்கள் கிடைச்சிரும். அந்த மாதிரி தொழில் தொழில் அமைப்புகள் சார்ந்து நிறைய ஒரு விஷயங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்குமானால் அந்த தொழில் சார்ந்த கான்டாக்ட்ஸ்லாம் நிறைய விரிவடையும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வ வழிபாட்டிற்கும் குலதெய்வ அனுக்கிரகம் பெறுவதற்கும் குலதெய்வத்திற்கு நேர்த்தி கடன்கள் செலுத்துவதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பை தரும். இந்த காலகட்டம் சிறப்பை தரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன சொல்லுதுங்க, ஒரு நல்ல அற்புதமான காலம் இறை வழிபாட்டுக்கு. தாராளமாக இந்த மாதம் பூஜைகள் செய்கிறது, எதை எதை பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதம் பண்ணுங்க. உங்களுக்கு இறைவனுடைய கருணை அன்பு அன்பு எல்லாமே நல்லா கிடைக்கும். ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு கைகூடி வந்தே தீரும்.
சரிங்களா? அதனை அடுத்ததாக புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய அதி அற்புதமான காலம் இது. உங்கள் ஜாதகப்படியும் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக ஒரு சில இடங்களில் கவனமாக இருக்கணும். பள்ளி படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். அப்போது பிள்ளைகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் தான் இருக்கும். ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். ஆக ஓவராலாகவே நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் இந்த டல்னஸ் அதிகமாகும். அப்போது நம்ம அதை கூடுதலாக படிப்பில் கவனம் செலுத்துறதும் உணவு பழக்க வழக்கங்களை கவனம் செலுத்துறதும் பண்ணால் படிப்புலையும் ப்ளஸ் ஆரோக்கியத்துலேயும் ஓரளவுக்கு தேறி வந்துடலாம், பயப்பட வேண்டாம். உறவுகளுக்கிடையில் சின்ன சின்ன நெருடல்களை ஏற்படுத்தும் அல்லது தாயாரோடு சில கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா சகலத்திலும் இன்னும் நல்ல மேன்மைகள் கிட்டக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.